தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழுக்களின் தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை நியமிக்குமாறு கோவிந்த கருணாகரன் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தமிழரசு கட்சிக்கும் புலட்டுக்கும் வந்து கடிதம் அனுப்பியிருக்கிறார். சம்பந்தன் ஐயா அவர்களிடம் வெற்றிடமாக காணப்படுகின்ற இந்த பதவி தொடர்பாக இவர்கள் அனுப்பிய கடிதத்துக்கு தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என்ன?
ஆம், 2 தினங்களுக்கு முன்னர் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் திரு கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் டெலோ இயக்கத்தினுடைய செயலாளரும் தலைவரும் என்னிடமும் நேரடியாகவே பேசியிருந்தார்கள். இந்த விடயத்தில் முதலாவதாக பாராளுமன்றத்திலே அங்கம் வகிக்கின்ற எங்களுடைய கூட்டமைப்பைச் சேர்ந்த பிற பாராளுமன்ற பிரதிநிதிகள் முதலாவது அதை பற்றி யாரை தலைவராக தெரிவு செய்ய வேண்டும் அல்லது யார் தலைவராக வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற முதலாவது கட்ட கருத்து ஒருமைப்பாடு பாராளுமன்ற குழு இடத்திலே வர வேண்டும். நாங்களும் அவர்களிடத்திலே பேசியிருக்கின்றோம். திரு செல்வம் அடைக்கலநாதனும் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரிடத்திலும் பேசியிருக்கின்றார்கள். அதைவிட திரு சித்தார்த்தன் அவர்களும் பேசியிருக்கிறார் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதனுடைய நேற்று 2 மணிக்கு முதலில் பாராளுமன்ற குழுவை சந்தித்து பேசும்படி நான் கேட்டிருந்தேன். ஆனால் நேற்று அவர்கள் சிலர் பாராளுமன்றத்திலே அந்த நேரத்தில் இல்லாதபடியால் அல்லது அவர்கள் அவகாசம் வேணும் என்று சொன்னபடியால் இன்றைக்கு 2 மணிக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட காலத்திலிருந்து பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம் ஏற்கனவே எண்ணியவாறு மாலை 2 மணிக்கு பாராளுமன்ற கட்டடத்திலே கூடி இந்த யார் கட்சியினோ பாராளுமன்ற குழுவினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட்ட பொழுது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடி மாலை 2 மணிக்கு அவர்கள் கூடி தீர்மானிப்பதாக எங்களிடம் சொல்லியிருக்கின்றார்கள். திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தான் அந்த பொறுப்புக்கு வர கருத்து கொண்டிருப்பதாக, அதை விட திரு சித்தார்த்தன் அவர்களும் அந்த கருத்தை எங்களிடம் தரப்புக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனபடியால் முதலிலே பாராளுமன்ற குழு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்றைக்கு பாராளுமன்றம் இருக்கிறது. வழமையைப் போல பாராளுமன்ற குழு அந்த விடயத்தில் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அப்படி திரு செல்வம் அடைக்கலநாதன் வருவதற்கு இணக்கத்தின் அடிப்படையில் அதை தீர்மானிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆலோசனை கூறியிருக்கின்றோம். அவ்வாறு எல்லாரும் ஒற்றுமையாக அந்த தீர்மானத்தை எடுப்பார்களாக இருந்தால் அது சிறந்த ஒரு கருத்தாக தீர்மானமாக இருக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்களும் எங்களுடைய கட்சிகளும் எந்த வகையிலேயும் பிளவுக்கு, பிரிவுக்கு, குழப்பங்களுக்கு இடமளிக்காமல் ஒற்றுமையாக ஒரு தீர்மானத்தை அவர்களை எடுக்க வேண்டும் என்று எங்களுடைய கருத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதன் வழி அவர்கள் ஒருவரை தெரிவு செய்வார்கள். திரு செல்வம் அடைக்கலநாதனும் இந்த பொறுப்புக்கு தான் வர வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார். அதை முதலில் பாராளுமன்ற குழு தீர்மானிப்பதுதான் பொருத்தமாக இருக்க முடியும். அதற்கு நாங்கள் அவர்களை அவ்வாறு ஒரு பொருத்தமான இணக்கமான ஒரு தீர்மானத்தை எடுக்குமாறு கேட்டிருக்கின்றோம்.
தமிழரசு இதுக்கு பிரயோகிக்கப்படுற தமிழரசு கட்சி சார்பில் இதுக்கு பிரயோகிக்கப்படுவதற்கு யாரும் சந்தர்ப்பம் இருக்கா இந்த பதவிக்கு?
இல்லைங்கள? இல்லை, எங்கள் தரப்பில் யார் அப்படி வர வேண்டும் என்று விரும்புகிறார் என்று எங்களிடம் இன்னும் பேசவில்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவர்கள் பாராளுமன்ற குழு வீட்டு சின்னத்திலே கேட்டு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். எங்களுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. இன்றைய சூழ்நிலையிலே எங்களிடமும் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், இணக்கம் ஏற்பட வேண்டும். அந்த இணக்கத்தின் அடிப்படையில் ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டும். அந்த பொறுப்புக்கு இதுவரையில் திரு செல்வம் அடைக்கலநாதனுடைய வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை இணக்கத்தின் அடிப்படையில் அப்படி தெரிவு செய்தால் அது எதிர்காலத்துக்கு எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கு ஒரு வழியாக இருக்க முடியும் என்ற கருத்தும் எங்கள் தரப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக்க நன்றி.